உங்களுக்கு மேடை கலைவாணன் அப்படிங்கிற பேரு எப்படி சார் வந்துச்சு?
படிக்கிற காலத்திலே நான் ஒரு ஸ்டோரி டெல்லரா இருக்கேன். அதுக்கு பிறகு நிறைய கதைகள் படிப்பேன். எங்க அப்பா என்னை நூலகத்துல சேர்த்து விட்டாரு. மேடையிலும் அதே பாணியில வந்துச்சு. சொல்லுகிற சொல்லை ஒரு கலை நயத்தோடு சொல்லுவதனால கலைவாணர்.
ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரா உங்களுக்கு வரக்கூடிய பென்ஷன் எவ்வளோ? அதுல எவ்வளோ நீங்க கட்சிக்காக கொடுக்குறீங்க? உங்களுக்கு நீங்க எவ்வளவு பயன்படுத்திக்கிறீங்க?
அதான் அதுல இருந்து எங்க செலவுக்கு எடுக்கிறதுங்கிற பேச்சு இல்லை. அது அப்படியே கையில கொடுத்துருவாங்க. கட்சியில கொடுத்து கட்சியில ஒரு அலவன்ஸ் எங்களுக்கு தீர்மானிச்சிருப்பாங்க, அவங்க தருவாங்க, அதை வாங்கி. தோழர் லெனின் அங்க பொறுப்புக்கு வந்துடுறாரு. இளைஞர்களுக்கு இடையில பேசும்போது சொல்றாரு. அப்பதான் சொல்றாரு, ரீட் லேர்ன் லிசன், கற்க கசடற கற்பவைங்கிறது தான் இதனுடைய பொருள். அதை மனசுல வச்சு நம்முடைய செயல்பாடு இருக்கணுங்கிறதா என்னுடைய பொது கருத்து. உலக நாடுகளின் புரட்சிகர வரலாறு, பொருளியல், அரசியல் அனைத்திலும் ஒரு பொது அறிவு. இதுல அனைத்து துறையையும் நம்ம தெரிந்து கொண்டே இருக்க வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும் என்பதுதான்.